மாட்டு சாணி பார்த்துருக்கேன், இது என்னடா சாணி மாடு? இத மாடுன்னு கூட ஒத்துக்கலாம், ஆனா எதுக்கு மூணு முட்டை போட்டிருக்காங்கன்னு தெரியலையே. இது என்னவா இருக்கும்? எந்த பக்கம் பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியலையே. இது என்னடா கொடுமை, மாடே பொங்கல் வைக்குது. பாக்குறவ குழம்பிடக்கூடாதுன்னு மாடுன்னு எழுதி வச்ச அந்த மனசு இருக்கே, அதான் கடவுள். குத்து மதிப்பா இத மாடுன்னு கூட ஏத்துக்கலாம். அந்த கண்ணுக்குட்டி நினைச்சாதான் கண்ணு கலஞ்சது. ஓ, இலையில இருக்க சாப்பாட எறும்பு சாப்பிட வருதா? இது என்ன பிரமாதம்! இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு. இந்த கோலத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பொங்கல் சாப்பிடணும்னு தெரியுது. இதெல்லாம் மாடுங்க பார்த்தா மாடுங்களே சூசைட் பண்ணிக்குமே. அட்ட கடவுளே, மாடோட மடி பின்னாடியில இருக்கு. இது என்ன ஜீவராசினே தெரியலையே. மாடு கையால எடுத்து கரும்பு சாப்பிடுறது.